நின்னு அடிச்ச Nissanka, எளிதாக வென்ற இலங்கை, இடிந்து போன England. Welcome to sports eleven. இது உங்க ஸ்போர்ட்ஸ் செவன். கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் செஞ்சு மூணாவது டெஸ்ட் போட்டியை இலங்கை அணி எதிர்கொண்டாங்க. ஆட்டம் நடந்தது என்னவோ பொதுவாக சப்கான்டினென்டல் அணிகளுக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய கெனிங்டன் ஓவல் மைதானம். டாஸை ஜெயிச்ச இலங்கை கேப்டன் பந்து வீச்சை தேர்வு செய்ய இங்கிலாந்துடைய பேட்டிங் ஓப்பனிங்கே அதிரடியாக இருந்துச்சு. என்னதான் ஓப்பனர் டான் லாரன்ஸ் கையை விரிச்சிட்டாலும் ஒன் டவுன் இறங்கின கேப்டன் ஒல்லி போப் கூட ஜோடி சேர்ந்த பென் டக்கெட் இலங்கை பந்து வீச்சை நார் நாராக கிழிச்செடுத்தார். அதுலேயும் குறிப்பாக அவங்களுடைய ஸ்பீட்ஸ்டர் லஹிரு குமாராவை பவுண்டரிகளும் சிக்ஸர்களும் வச்சு வாரி அடித்த இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் அவர் அந்த இன்னிங்ஸ் முழுக்கவே ஆறுக்கு மேலான ரன் ரேட்டில் பந்து வீசுகிற மாதிரி ஒரு தர்கம் தர்ம சங்கடமான சூழலை உருவாக்கி விட்டாங்க. அப்படி இருந்த சூழலில் அதிரடியாக விளையாடின பென் டக்கெட் எழுபத்தி எட்டு பந்துகளில் எண்பத்தி ஆறு ரன்களையும் சிறப்பாக அவருக்கு பக்கபலமாக நின்று ஆட்டத்தை அற்புதமாக நகர்த்தி கொடுத்த ஒலி போப் ஆட்ட நேர இறுதியில் ரன்னபால் பேஸில் நூற்று மூன்று ரன்களையும் எடுத்தாங்க. இந்த தொடரில் சிறப்பான ஆட்டத்தை கடந்த ரெண்டு போட்டிகளில் அதுலேயும் முதல் டெஸ்ட்டில் ட்வின்டான் அடித்து வெளிப்படுத்தியிருந்த ஜோ ரூட் கை விரிக்க பின்னாடி வந்த ஹாரி புருக்கும் பெரிய கான்ட்ரிபியூஷனை கொடுக்கல. அப்படி இருந்த சூழலில் ஒரு டீசெண்டான தொடக்கத்தை நோக்கி இங்கிலாந்து அணி நகர்ந்துட்டு இருக்கும்போது சிறப்பாக விளையாடின ஒல்லி போப் நூற்றி ஐம்பத்தி நான்கு ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். அது தொடர்ந்து வந்த பின்னாடி வந்த வீரர்கள் யாருமே பெரிய அளவில் ரன்கள் எடுக்காததோடைய விளைவு ஒரு இரநூத்தம்பதுக்கு மேலே மூணு விக்கெட் மட்டுமே இழந்திருந்த இங்கிலாந்து அணி ரெண்டாவது நாள் ஆட்டத்தில் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிற ஒரு இக்கட்டான சூழல் வந்து லகிரு குமாரால இருந்து எல்லா பந்து வீச்சாளர்களும் விக்கெட்டுகளை பகிர்ந்து எடுத்துக்க முதல் இன்னிங்ஸை அற்புதமாக தொடங்க முயற்சி பண்ணாங்க இலங்கை அணி ஓப்பனர்கள். கருணரத்னே இந்த முறை இலங்கை அணிக்கு கர்ணம் காட்டாம தொடர்ச்சியாக இங்கிலாந்து அணிக்கு கர்ணம் காட்டி சொற்ப ரன்கள் அவுட் ஆகிட்டே இருந்தார். அதை இந்த முறையும் செஞ்சார். இன்னொரு ஓப்பனராக களமிறங்கின Nissanka சிறப்பாக விளையாடி அறுபத்தி நான்கு ரன்களை எடுக்க பின்னாடி வந்த நடுவரிசை ஆட்டக்காரர்களான தனஞ்சய எடசல்வாவும் இந்த இளம் வீரரான கமிண்டு மெண்டிஸும் தங்களுடைய பங்குக்கு அரை சதங்களை அடிக்கன்னு சொல்லி டீசெண்டான ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுக்க டீமோடைய ஸ்கோர் டீசெண்டாக இரநூத்தி அறுபத்தி மூணு அப்படின்ற நிலைக்கு உயர்ந்துச்சு இலங்கை அணிக்கு. முதல் இன்னிங்ஸில் அறுபத்தி ரெண்டு ரன்கள் முன்னிலை பெற்ற நிலையில ரெண்டாவது இன்னிங்ஸை தொடங்கின இங்கிலாந்துக்கு இலங்கையுடைய தரப்புல இருந்து அற்புதமான பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சாங்க இலங்கை பந்து வீச்சாளர்கள். முதல் இன்னிங்ஸில் ஆறுக்கு மேலான ரன் ரேட்ல பந்து வீசின லகிரு குமாரா ரெண்டாவது இன்னிங்ஸில் ஆறு விக்கெட்டை வாரி எடுக்க இங்கிலாந்து அணி வெறும் நூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக சொல்லி இரநூத்தி பத்தொன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற ஒரு சூழல் இலங்கை அணிக்கு சாதகமான ஒரு சூழலாக உருவாச்சு. கடைசி நாள் ஆட்டத்தை சிறப்பாக விளையாடின இலங்கை ஓப்பனர்களில் வழக்கம் போல கருணரத்னே இங்கிலாந்து அணிக்கு கரணை காட்டி வெறும் எட்டு ரன்கள்லேயே அவுட் ஆயிட்டார். அடுத்து வந்த விக்கெட் கீப்பர் கூசல் மெண்டிஸ் அற்புதமாக விளையாடி ரன்னபால் பேஸில் முப்பத்தி ஏழு ரன்களை எடுத்து கொடுத்தார். அவர் அவுட் ஆனதுக்கு பிறகு ஒரு பக்கம் அதிரடியாகவும் சிறப்பாகவும் விளையாடிட்டு இருந்த பதும் நிசங்கா ஐம்பதை போட்டு ஐம்பதை நூறாகவும் கன்வெர்ட் பண்ணார். இப்படி சிறப்பாக விளையாடின நிசங்கா மற்றும் மேத்யூஸ் ஜோடி நாற்பது புள்ளி மூன்று ஓவர்களில் வெறும் இரண்டு விக்கெட்டுகளை மட்டும் இழந்த நிலையில இருநூத்தி பத்தொன்பது அப்படின்ற இலக்கை எட்டி பிடிச்சாங்க. நூத்தி இருபத்தி நான்கு பந்துகளில் பதிமூணு பவுண்டரிகள், இரண்டு சிக்ஸர்களை வெளுத்து கட்டின நிசங்கா நூத்தி இருபத்தி ஏழு ரன் அடிச்சு கடைசி வரை நாட் அவுட்ல இருந்தார். மறுமுனையில அனுபவம் வாய்ந்த ஆஞ்சலோ மேத்யூஸ் அறுபத்தொரு பந்துகளில் மூன்று பவுண்டரிகளோட முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தார். புது பந்தில் அற்புதமாக வீசின ஆட்கின்சன் மற்றும் கிறிஸ் வோக்ஸ் தவிர்த்து மிச்ச எல்லா பந்து வீச்சாளர்களையும் இலங்கை பேட்ஸ்மேன்கள் ஓட ஓட விரட்டினாங்க. அதுலயும் பர்டிகுலரா நிசங்கா வேற லெவல்ல ஸ்பின்னர்ஸ்க்கு எதிரான தன்னுடைய டாமினேஷனை காட்டினார். ஜோ ரூட் மற்றும் ஷோயப் பஷீரை ஆறுக்கு மேலான ரன் ரேட்ல வெளுத்து கட்டின நிசங்கா இங்கிலாந்து அணிக்கு சொந்த மண்ணிலே பயங்காட்டி மூணுக்கு ஜீரோ அப்படின்னு தோக்க இருந்த ஒரு சீரீஸை ரெண்டுக்கு ஒன்றுன்னு சொல்லி இலங்கை ஜெயிக்கிற மாதிரி மாத்தி விட்டார். ஸோ சிறப்பாக விளையாடின நிசங்காவுக்கு பிளேயர் ஆஃப் the மேட்சும், இந்த தொடர் முழுக்க சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினதுக்காக இலங்கை வீரர் கமிந்து மெண்டிஸ் மற்றும் இங்கிலாந்து வீரர் ஜோ ரூட்டுக்கு தொடர்நாயகர்கள் விருதும் வழங்கப்பட்டுச்சு. இதே மாதிரி நிசங்கா செஞ்ச இந்த அதிரடியை ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி நியூசிலாந்துக்கு எதிராக இன்னும் ஒரு இலங்கை வீரர் செஞ்சு ஒரு அற்புதமான ரன் சேஸை ஸ்கிரிப்ட் பண்ணார். அந்த வீரர் யார் அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஒரே ஒரு க்ளூ சொல்றேன், அவர் ஒரு wicket keeper, left handed batsman. பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க, டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் குடும்பத்தோட இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.